பாடல் 13. மிக அழகான சொல்லாட்சி இந்த பாடல். பூத்தவளே, காத்தவளே, மூத்தவளே, மாத்தவளே, கரந்தவளே என்கிறார். புவனம் 14, ஈரேழு 14 உலகங்களையும் பூத்தவளே, பெற்றவளே, பெற்றபின் அந்த உலகத்தை காத்தவளே, பிறகு கரந்தவளே, தன்னை அந்த உலகத்தினுள் மறைத்து கொண்டவளே, நீலகண்டன், அதாவது ஆலகால விஷத்தை அருந்தியதால் கரை படிந்த நீல கரை படிந்த கழுத்துடைய நீலகண்டனுக்கு மூத்தவளே. இங்கே மூத்தவளே என்று ஏன் சொல்லுகிறார் என்றால், சக்தி தத்துவத்திலிருந்து தான் சிவன் தத்துவம் பிறந்திருக்கிறது. அதனால் மூத்தவளே, என்றென்றும் இளமையாக இருக்கும் திருமாலுக்கு இளையவளே, பெருந்தவத்தினளே, உன்னை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் நான் வணங்க மாட்டேன். நான் வணங்குவேனோ அப்படின்னு கேட்கிறார். அப்படின்னா வணங்க மாட்டேன் என்று அர்த்தம். உன்னை தவிர வேற எந்த தெய்வத்தையும் நான் வணங்க மாட்டேன். மிக அழகான பாடல். மனதில் உறுதி பெற இந்த பாடலை பாடுவார்கள் என்று சொல்வார்கள்.